இன்னைக்கு நாம பார்க்க போற கதை காதல்காரா பாகம் ஐந்து. வாங்க கதைக்குள்ள போவோம். நேத்ராவின் அலறலை கேட்ட பாண்டியன் யாருக்கு என்ன ஆச்சோ என்ற பீதியில் அடுப்பங்கரையில் நுழைய, அங்கே எத்தனை தடவை சொல்றது, மசாலா தடவி சிக்கனை நல்லா ஊற விட்டாதான் சிக்கன் நல்லா கிறிஸ்பியா மொறுமொறுன்னு வரும்னு என்று மீனாட்சிக்கு பாடம் எடுத்து கொண்டிருந்தாள் நேத்ரா. ஆமா, நீ தான் பெரிய டீச்சர். ஏண்டி இத்தனை வருஷமா செய்யறேன் எனக்கு தெரியாதா? நான் நல்லா தான் பொரிச்செடுக்கிறேன், போய் உன் வேலையை பாரு என்று மீனாட்சி அவளை அங்கிருந்து விரட்ட முயல, மா நான் டீச்சர் கிடையாது, ரிசர்ச்சர். எத்தனை தடவை சொல்றது உனக்கு? அப்புறம் அந்த காலம் மாதிரி ஊருக்கு ஒரு ஹோட்டல் இருக்கிறதா நினைக்க வேண்டாம். இப்பெல்லாம் தெருவுக்கு நாலஞ்சு ஹோட்டல் இருக்கு, போட்டியும் அதிகம். நாம் ருசியாகவும் ஆரோக்கியமாகவும் சமைச்சு தரலினா கடையை மூடிட்டு போக வேண்டியதுதான் என்று தாய்க்கு சரிசமமாக மழுக்கு நின்றாள் மகள். ஆஹா, அம்மாவும் பொண்ணும் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்களா? இப்போ நாம் உள்ளே போகலாமா இல்லை இப்படியே உட்காந்துடலாமா என்று கிச்சன் வாசலில் நின்று முழித்து கொண்டிருந்த பாண்டியன் சத்தமில்லாமல் வந்து வேலையை பார்க்க தொடங்கினார். ஏற்கனவே இருக்கும் கலவரம் போதாதென்று கடைக்கு வரும் ரெகுலர் கஸ்டமர் வாயை வைத்துக்கொண்டு சும்மா இல்லாமல், ஓ, உங்கள் கடையோட கிறிஸ்பி சிக்கனோட சூப்பர் டேஸ்ட்டுக்கு காரணம் நேத்ராவோட இந்த சின்சியாரிட்டி தானா என்று சிரித்து கொண்டே கேட்டவர், நேத்துமா you are the best என்று அவளுக்கு தம்ஸ் அப் காட்டி நிற்க, ம் ஆமாம், பின்ன என் பொண்ணு எவ்வளோ பெரிய ஃபுட் கம்பெனியில் வேலை செய்கிறா, அவ கைப்பட்டா எல்லாமே ருசியாக தான் இருக்கும் என்று பாண்டியனும் தந்தைக்கே உரிய பாசத்தில் பெருமையாக கூறினார். அடடா, என்ன என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு ஓவரா உங்கள் பொண்ணோட புகழை பாடிட்டு இருக்கீங்க என்று மீனாட்சி கேட்க, மீனாட்சியின் கேள்வியை காதில் வாங்கியவர், ஐயையோ நம்மளை வாயை திறக்கக்கூடாதுன்னு நினைக்கும் போதுதான் எவனாச்சும் வழியக்க வந்து வார்த்தையை வாங்குறானுங்க என்று உள்ளுக்குள் அதிர்ந்தாலும் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் பாத்திரங்களை அடுக்குவதை நிறுத்திவிட்டு தன் மனைவியின் அருகே சென்றவர் அவரின் காதருகே குனிந்து, பாவம் புள்ள, பிறந்த நாள் அதுவுமா நம்ம கூட அடுப்படியில் நின்று கஷ்டப்படுறா, அவளை பற்றி நாலு வார்த்தை பெருமையாக சொன்னாதான் என்ன, அதுவும் நான் என்ன இல்லாததையா சொல்லிட்டேன், நம்ம பொண்ணு கைப்பட்டா பச்சை தண்ணி கூட ருசியாக தான் இருக்கும் என்று வாய்க்குள்ளாகவே முணுமுணுக்க, ஓஹோ, ஏன் பிறந்த நாள்னா வேலை செய்யக்கூடாதா அப்படின்னு பார்த்தா இருபது மணி நேரம் பிரசவ வலியில துடிச்சு அவளை பெத்தது நான், எனக்கு எந்த சலுகையும் இல்லையா என்று மீனாட்சி கேட்க, இதுக்கு மேலே பேசினா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என பாண்டியன் மறுபேச்சு பேசாமல் அந்த இடத்தை விட்டு நழுவிச் செல்ல, தன் தாய் கூறிய வார்த்தையை கேட்ட நேத்ராவிற்கோ சிரிப்பதா அழுவதா என தெரியாமல் தன் அம்மாவை ஒரு பார்வை பார்த்து கொண்டவள் பெருமூச்சொன்றை உதறிவிட்டு தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். அடுத்ததாக என்னதான் ஆதித்யா தன் தாத்தாவை கலாய்த்திருந்தாலும் அவர் பிபி மாத்திரை எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்று தெரிந்தவுடன் எதற்கும் ஒரு ஜெனரல் செக்கப் எடுத்துக்கொள்ளலாம் என எண்ணி அவர்களின் குடும்ப மருத்துவரின் மருத்துவமனைக்கு அவரை அழைத்துச் சென்றான். அனைத்து டெஸ்டுகளும் எடுத்து முடித்த பின் விஐபி நோயாளிக்கென்ன இருக்கும் பிரத்யேக அறையில் அருணாச்சலம் அவர்கள் ஓய்வாக படுத்திருக்க, இப்போ அவருக்கு எப்படி இருக்கு டாக்டர்? டெஸ்ட் ரிசல்ட்டுகளுடன் நின்று கொண்டிருந்த டாக்டர் சேதுராமனிடம் கவலையாக கேட்டான் ஆதித்யாவிற்கு அருகே இருந்த நிலன். ம் எப்பவும் இருக்கிறத விட பிபி இப்போ கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. But nothing serious. என் நண்பன் நல்லாவே இருக்கான். ஸோ don't worry என்று டாக்டர் பதிலளித்து கொண்டிருக்கும் போதே அவரை இடைமறித்தார் அருணாச்சலம். என்ன நத்திங் சீரியஸ்ன்னு சொல்கிற? போன தடவை செக்கப்புக்கு வந்தப்போ லங்ஸு, கிட்னி, சிறுகுடல் எதுவுமே சரியாக வேலை செய்யலைன்னு தானே என்கிட்ட சொன்ன? சிறு பிள்ளையாட்டம் டாக்டரை நோக்கி கண்ணடித்து கொண்டே அவர் கேட்க டாக்டருக்கு ஒன்றும் விளங்கவில்லை. என்ன நான் சொன்னனா? எப்போ என்று அவர் புதிதாய் வினவ, என்னடா டாக்டர் நீ இதை கூடவா மறப்ப என்று தன் அருகே நின்றிருந்த நண்பனிடம் வலது தொடையில் அருணாச்சலம் நறுக்கென்று கில்ல, ஆ ஆமா ஆமா கரெக்ட், இப்போ எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சு என்று தன் தொடையை தடவிக்கொண்டே டாக்டர் கூற ஆரம்பிக்க, அப்படி என்ன கதை தான் சொல்றாருன்னு பார்ப்போம் என்ற கதியில் இரு கைகளையும் மார்புக்கு குறுக்காக கட்டி கொண்டு கேட்க தொடங்கினான் ஆதித்யா. அவருக்கும் வயசாகுது இல்லையா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி அவரோட ஹெல்த் கண்டிஷன் மாறத்தான் செய்யும். அதனால அவரை பத்திரமா பார்த்துக்கணும் என்று டாக்டர் கதையளக்க, அப்புறம் மற்ற எல்லாத்தையும் தாண்டி நான் ஸ்ட்ரெஸ்ஸை எடுத்துக்க கூடாதுன்னு சொன்னியேடா. தன் நண்பனின் மேல் நம்பிக்கை இல்லாமல் தன் பங்கிற்கு பாயிண்ட்டுகளை எடுத்து கொடுத்தார் அருணாச்சலம். ம் ஆமா, அவரை சுத்திலும் இருக்கிறவங்க அவரை கோவப்படுத்தாம கவனமா பார்த்துக்கணும். தன்னால முடிந்த மட்டும் சமாளித்து பேசினார் அருணாச்சலத்தின் நண்பர் சேதுராமன். பாத்தியா டாக்டரே சொல்லிட்டாரு, இப்பவாச்சும் நான் சொல்றத கேளுடா கண்ணா என்று அருணாச்சலம் ஆரம்பிக்க, நீங்க நல்லா தான் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், ஸோ நடிக்கிறத நிப்பாட்டிட்டு பெட்ல இருந்து எழுந்து வாங்க தாத்தா சற்றும் சளைக்காமல் ஆதி கூற, ஏண்டா உன்னை பத்தி கவலைப்பட்டு கவலைப்பட்டே நான் சாகணும்னு நினைக்கிறியா என்று அவர் மீண்டும் கத்த ஆரம்பிக்க, காம் டவுன் தாத்தா, எப்படியும் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்துட்டோம், ஸோ ஒரு ஃபுல் பாடி செக்கப் பண்ணிட்டு நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க, நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன், பாய். என்னதான் கெத்தாக பேசிவிட்டு அவர் அறையிலிருந்து ஆதி வெளியே வந்தாலும் தன் தாத்தாவின் பிடிவாதத்தையும் அவரது உடல் நலத்தையும் எண்ணி கலக்கம் கொண்டவன் அவரை எப்படி சமாளிப்பது என இடது கையின் ஆள்காட்டி விரலால் நெற்றியில் தட்டி கொண்டே யோசிக்கத் தொடங்கினான். அடுத்ததாக பாண்டியனும் மீனாட்சியும் கடையை மூடிவிட்டு டேபிள் மீது உள்ள மிச்சங்களை அகற்றி கொண்டிருக்க கல்லாப்பேட்டி அருகே நின்று அன்றைய தின வரவு செலவு கணக்கை பார்க்கத் தொடங்கினாள் நேத்ரா. ஏமா குரூப் ரிசர்வேஷன் சொல்லித்தானே என்ன வேலை வாங்குனீங்க, அப்படி இருந்தும் இன்னைக்கு கலெக்ஷன் ஒன்றும் பெருசா இல்லையே, ஏன் என்று தன் தாயிடம் கேட்க அவளது கேள்விக்கு பதிலளிக்காமல் மீனாட்சி அமைதியாக இருக்க மறுபடியும் டிஸ்கவுண்ட் கொடுத்தீங்களா, உங்களுக்கு இதே வேலையா போச்சு என்று அவர்களிடம் பொறுமை விட்டு மிச்ச கணக்கு வழக்குகளை பார்க்க தொடங்க, ஏங்க உங்க பொண்ணை கவனிச்சிங்களா, ஆபீஸ்ல இருந்து வந்ததுல இருந்து அவன் முகமே சரியில்லை, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ஒரு மாதிரி உம்முன்னே இருக்கால்ல மீனாட்சி தன் கணவனிடம் கேட்க, எனக்கும் அதே சந்தேகந்தாமா. எப்பவும் துரு துருன்னு இருப்பா, இன்னைக்கு என்னமோ எல்லாத்துக்கும் சிடு சிடுன்னு வர்றா என்று கூறியவர், ஒருவேளை வீட்டில் அவளது பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாட முடியவில்லை என்பதால் சோகமாக இருக்கிறாளோ? இல்லையே, சிறு வயதிலிருந்தே வீட்டின் கஷ்டத்தை பார்த்து வளர்ந்ததால் கொண்டாட்டங்களை எல்லாம் அவள் விரும்பியதே இல்லையே. அப்படியே இருந்தாலும் அவளுடைய அலுவலகத்தில் கொண்டாடி இருப்பார்களே என மனதினுள் பலவாறு சிந்தித்தார்கள். எவ்வளவு யோசித்தும் மகளது நடவடிக்கைக்கான காரணம் புரிபடவில்லை என்றதும் நேராக அவளிடமே கேட்டு விடுவதென முடிவெடுத்தவர் அதை செயல்படுத்தவும் செய்தார். ஏண்டா தங்கம், இன்னைக்கு உன் பிறந்த நாளை கொண்டாட உன் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயும் வெளியே போகலையா? அவர் அவ்வாறு கேட்டதும் தன்னுடன் வேலை செய்பவர்கள் கூப்பிட்டும் விகாசிற்காக அதை புறக்கணித்து விட்டு சென்றதும் அங்கே நடந்ததும் மீண்டும் நினைவிற்கு வர சிறிது நேரம் அமைதியாக நின்றிருந்தவள் தாயும் தந்தையும் இன்னும் தன் பதிலுக்காக தன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று உணர்வு வர அவர்களுக்கு பதிலளிக்க வாயை திறந்த நேரம் கடையின் முன் வாசலில் ஏதோ சத்தம் கேட்பது போன்றிருக்க அனைவரின் கவனமும் அங்கே சென்றது. நான் உன் கடை வாசல்ல எதுவும் வைக்கலன்னு சொல்லிட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப என்கிட்ட பிரச்சனை பண்ணாத யுவா என்று ராஜன் தொண்டை அடைக்க கத்தி கொண்டிருந்தான். என்ன நடக்குது வெளியே என்று அனைவரும் வெளியே வந்து எட்டி பார்க்க பாண்டியன் மீனாட்சி அவர்களின் தவப்புதல்வன் நேத்ராவின் செல்ல தம்பி யுவராஜ் எதிர்கடைக்காரன் ராஜனிடம் சண்டையிட்டு கொண்டிருந்தான். நீங்க கத்தி பேசிட்டா போய் உண்மையாகிடாது. என் கண்ணு என்ன நொல்லக்கண்ணுன்னு நினைச்சீங்களா? நீங்க இந்த குப்பையை எங்க கடைக்கிட்ட வச்சதை நான் பார்த்தேன், இது உங்களோடதான். வயதில் பெரியவன் என்று பாராமல் அவனுடன் வாதாடி கொண்டிருந்தான். ஏண்டா இத்தனோண்டு இருந்துட்டு உனக்கு இவ்வளோ வாயா? ராஜன் எகிரி கொண்டு வர, ஆமா அப்படிதான் பேசுவேன், என்ன செய்வீங்க? எதிரில் இருப்பவன் மீது பாய தயாராக இருந்த யுவாவை பிடித்து நிறுத்தினர் மீனாட்சியும் நேத்ராவும். டேய் என்னாச்சு, எதுக்கு இப்ப அந்த பையன் கூட சண்டை போட்டுட்டு இருக்க? ம் இந்த குப்பை நம்ம கடை வாசல்ல இருந்துச்சு, அதுக்கு தான் பேச வந்தேன். அவர் பேர்ல இருக்கிற தப்ப சொன்னதும் அடிக்க வராரு. என் கடை வாசல்ல கார் நிறுத்திருக்காங்க, அதான் கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்துக்கலான்னு அந்த பக்கம் வச்சேன். அதுக்குள்ள வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிட்டான் உன் தம்பி. யாருக்கா இருந்தாலும் கோவம் வரத்தானே செய்யும். ம் அந்த அண்ணா பொய் சொல்றாங்க. அப்படி என்னடா பொய் சொல்லிட்டேன்? யாரும் பார்க்காத போதெல்லாம் உங்க கடையோட குப்பை மொத்தத்தையும் எங்க கடை வாசல்ல தான் வைக்கிறீங்க என்று கூற, வாசல்ல கார் இருந்துச்சு கப்பல் இருந்துச்சுன்னு சொல்றதெல்லாம் சுத்த புருடா. டேய் அதான் இன்னைக்கு வச்சேன்னு சொல்லிட்டேன்ல, அதுக்காக எல்லா நாளும் நான் தான் வைக்கிறேன் அப்படின்னு நீ பேசாத. உங்க கடை வாசல்ல நான் குப்பையை வச்சதை உன் கண்ணால நீ பார்த்தியா? ராஜன் திமிர்த்தனமாக கேட்க, நானும் போனா போகுதுன்னு தெரிஞ்ச பையனாச்சின்னு பொறுமையா இருந்தா என்னப்பா ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க? இங்க கடை நடத்துறதே நானும் நீயும் தான். எங்க கடையில சைவம் அசைவம் சேர்ந்த மாதிரி தான் சமைப்போம். ஆனா முழுக்க முழுக்க மீன் மட்டுமே சமைக்கிறது ராஜன் கடையில மட்டும்தான். அதாவது நீ மட்டும்தான். எங்க கடை வாசல்ல இருந்த குப்பை பைய பார்த்தா முழுக்க மீன் முள்ளு தான் இருந்துச்சு. அப்போ உன்னை தவிர இந்த வேலையை செய்யறது யாரா இருக்கும், நீயே சொல்லு என்று கோபமாக கேட்டார் மீனாட்சி. நான் ஒன்னும் இங்க மீன் விற்கல ராஜன் தெனாவட்டாக வாய் பேச, அப்போ அது என்னது, மீன் குழம்பு மீன் வறுவல் இங்கே கிடைக்குன்னு போட்டிருக்கியே? நேத்ரா மீனாட்சி இருவரும் அவனது கடை போர்டை காண்பித்து ஒரே குரலில் கூறினர். இதற்கு மேல் பேசுவதற்கு ஒன்றுமில்லை என்பது போல், எங்க கடை வாசல்ல போட்ட குப்பையை நீயே எடுத்துக்கோ என்று அவன் கொண்டு வந்த குப்பை பையை ராஜன் அருகே மீனாட்சி தள்ள, தங்கம் நம்ம எல்லாம் ஒரே ஏரியாவில் இருக்கிறவங்க, அதனால சண்டை போடாம கொஞ்சம் பொறுமையா பேசுவோமே என்று மீனாட்சியை சாந்தப்படுத்த முயற்சித்து கொண்டிருந்தார் பாண்டியன். இது பெரிய சண்டையா வரக்கூடாதுன்னு தான் இவ்வளவு தூரம் நான் எடுத்து சொல்லிட்டு இருக்கேன், அவனுக்கு தான் அது புரியல என்று மீனாட்சி அவருக்கு பதில் கூறி கொண்டிருந்த இடைவெளியில், ஆமா அம்மா சொன்ன மாதிரி இதை நீங்களே வச்சுக்கோங்க என்று யுவா கீழே கிடந்த குப்பை பையை தூக்கி ராஜன் மீது விட்டெறிய அதிலிருந்து சில குப்பைகள் அவன் சட்டை மீது தெரித்தது. ஐயோ என் புது சட்டை, படுபாவி, இந்த சட்டையோட விலை என்னன்னு தெரியுமாடா உனக்கு என்று மீண்டும் அந்த பையை யுவாவின் மீது ராஜன் வீச, யுவாவோடு அதை தாங்கி பிடித்த நேத்ரா, டேய் என் தம்பி மேலே குப்பை போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க என்று சொல்லிக்கொண்டே குப்பையை ராஜன் கையில் திணித்துவிட்டு பலம் கொண்டு அவனை பின்னால் தள்ள, ஐயோ என்று கத்திக்கொண்டே அவன் பின்னால் இருந்த கடை போர்டை தள்ளிக்கொண்டு ராஜன் கீழே விழுந்த நிமிடத்தில் மயக்கம் போட நேத்ராவின் குடும்பத்தினர் அனைவரும் வாயை பிளந்தபடி ஸ்தம்பித்து நின்றனர்.